சில நாடுகளில் சபைகளுக்குள்ளே அரசியல் சண்டை, சபைகளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஜாதி பெருமை, பணப்பெருமை, சபை கர்த்தரை விட்டு ரொம்ப தூரம் போயிருச்சு. போயிருச்சுன்றதே சபைக்கு தெரியாது, அதான் பிரச்சனை. சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எல்லா அக்கிரமும், சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வட்டி கொடுறான், விசுவாசிக்கிட்ட வட்டி கொடுக்குறான். சில சபையில் ஊழியக்காரனே வட்டிக்கு வாங்குறான் விசுவாசிக்கிட்ட. சபை என்கிற இடம் என்ன? ஏதோ ட்ரெடிஷ்னல் பேச வந்துட்டு போகிற இடமா? இது தேவனை சந்திக்கிற இடம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுகிற இடம். இங்கே மற்ற எதற்கும் இங்கே இடம் கிடையாது. சபை வியாபார ஸ்தலம் இல்லை. It is not on a commercial site, it is on a spiritual site. தேவனை பார்ப்பதற்கு தான் இங்கே வர வேண்டும். இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு செல்போனை தோண்டிக்கிட்டு இருக்கிறது, இங்கே வந்து ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருப்பார், பின்னாடி உட்காந்துக்கிட்டு எஸ்எம்எஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறது, இங்கே உட்காந்து அப்படியே குனிஞ்சி ஃபோன் பேசுறது. சர்ச்சுக்குள்ளே இருக்கிற என்ன விஷயம்? சபைக்குள்ளே உட்காந்து பேசுறது, இதெல்லாம் நீங்கள், இதெல்லாம் அக்கிரமம் இல்லையா? இதுவே பழைய ஏற்பாட்டு சபை ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே பண்ணால் கர்த்தர் அடிப்பார்னு இருக்கு. அந்நிய அக்கினி உள்ளே வந்தால் கர்த்தர் அடிப்பார்னு இருக்கு. இவ்வளவும் செய்வீங்க, சபைக்கு நேரத்துக்கு வரவே மாட்டீங்க. அசட்டை வரும்போதே சொல்றது, இன்னும் செய்தி ஆரம்பிச்சிருக்காது, பொறுமையாக போவோம். இதெல்லாம் அசட்டை இல்லையா? வந்த உடனே நல்ல இடமா தேடி சாஞ்சி உக்கார்றது. ஆராதனையில் கண்ணை மூடுனா ஆத்மாவே கர்த்தரை சோத்துறது தான் கண்ணை திறக்கிறது. ஆத்மாவே ச கர்த்தரை சோத்துறீங்கிறது என்னமோ அலாரம் மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. கடைசியாக எழுப்புறதுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம், என் ஆத்மாவே நுண்ணே இப்படி முழிக்கிறான், முடிஞ்சிருச்சா? இதை விட அவுட்ஸ்டாண்டிங் மெம்பர் கொஞ்சம் பேர் இருப்பான். மனைவி பிள்ளைகளை கொண்டாந்து விட்டுட்டு நான் உன்னை எட்டரை மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு டீ கடையில் உட்காந்து டீ குடிக்கிறது. அப்புறம் உனக்கெல்லாம் எதுக்கு சபை? ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் பார்த்தார். சபைக்குள்ள நிர்விசானம், சொல்ல முடியாத அருவருப்பு சபைக்குள்ள. இங்கே உட்காந்துக்கிட்டு எஸ்எம்எஸ் அனுப்புறான், வந்துட்டியா? அது அங்கேருந்து திருப்பி அனுப்புது, வந்துட்டேன், நீ எங்க இருக்க? அவன் போடுறான், திரும்பி பாரு. ஏண்டா சபைக்கு திரும்பி பார்க்கவா வந்திய? சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அநியாயம். சினிமா நடிகை ஆடுற ஆட்டம், சினிமா நடிகை ஆடுற ஆட்டம், உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் சபைக்குள்ள பண்ணி அக்கிரமம் பண்ணி விசில் அடிச்சு கேட்டா சொல்றது, ஆராதிக்கிறத விட விசில் அடிக்கிறது தான் பவர் ஜாஸ்தி, ஜெபிக்கிறத விட டான்ஸ் ஆடுறது தான் பவர் ஜாஸ்தி. சபைக்குள்ள உட்காந்து அக்கிரம அநியாயம் பண்ணி கத்தர் பண்ணார், மூன்றா சபைன்ட்டார். ஏன் சபைக்கு கத்தர் சொல்ற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் சொல்லுகிறதாவது. சபையை கர்த்தரை தவிர பூட்டுற அதிகாரம் உலகத்துல வேற எவனுக்கும் கிடையாது. யாருக்குமே இல்லைன்னா எப்படி கொரோனாவுக்கு வரும்? கண்ணுக்கு தெரியாத ஒரே ஒரு கிருமியை வச்சு சபையை மூடிவிட்டார். திருந்துங்கடான்னார். முதல்ல மனம் திரும்புங்க.